Hi friends, welcome to Veena Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் பிரியாணிங்க. சீரக சம்பாவில் செஞ்சுருக்க மட்டன் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கரில் குழையாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ரைஸை கழுவி ஊற வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் 2 கப் ஊற வச்சுருக்கேங்க. அரை கிலோ ரைஸுங்க இது. ஒரு கப் வந்து 250 ml cup எடுத்திருக்கேங்க. என்னுடைய பர்சனல் சஜஷன் பார்த்தீங்க அப்படின்னா சீரக சம்பா ரைஸில் மட்டன் பிரியாணிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஏன்னா சீரக சம்பா ரைஸுக்குன்னே ஒரு தனி ஃப்ளேவர் இருக்குங்க. அதோட மட்டனை சேர்த்து குக் பண்ணும் போது மற்ற ஃப்ளேவரையும் ஆட் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி மட்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3/4 கிலோ எடுத்திருக்கேன். மட்டன் பீஸ் வந்து எப்பயுமே அரை கிலோ ரைஸுக்கு அரை கிலோ மட்டன் வந்து போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி 3/4 கிலோ எடுத்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பரிமாறும் போது பீசஸ் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குங்கிறனால நான் எடுத்திருக்கேன். மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்க போகிறாங்க. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். பூண்டு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேங்க. இஞ்சி 30 கிராம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 3 எடுத்திருக்கேங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மிளகு எடுத்திருக்கேங்க. இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை அரைச்சி சேர்த்துக்கும் போது பிரியாணியோட ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நான் வந்து 1/4 கப் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கை ஃபுல்லாக வந்து புதினா, ஒரு கை ஃபுல்லாக வந்து கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. பிரியாணி தாளிக்கிறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் சூடானோடனே இதில் வந்து நான் ஆயில் வந்து 1/4 கப், கீ வந்து 1/4 கப் எடுத்திருக்கேங்க. அதெல்லாம் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம தாளிக்கிற மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பிரியாணி இலை, கல்பாசி, பட்டை, ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் அண்டு மராத்தி மொக்கு இதெல்லாமே நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு ஒரு நல்லா வணக்கி விட்டுறலாம். இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறமா இப்போது இந்த ஸ்டேஜில் ஆனியனை சேர்த்துக்கலாங்க. சன்னமாக நீளமாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் பொறுமையாக வணக்கி விடுங்க. வெங்காயம் சீக்கிரமாக வணங்குறதுக்காக நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கியிருக்கு, நல்லா கலர் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா ரா இன்க்ரீடியன்ட் சேர்த்து அரைச்சிருக்கனால மசாலா நல்லா வணக்கி விடுங்க. இப்போ மசாலா வணங்கும் போதே இதில் அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் இங்கே 2 தக்காளியை சேர்த்துருக்கேங்க. தக்காளி நல்லா வணங்கி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க.
தக்காளி குயிக்காக சாஃப்டாக வரத்துக்கு நான் இங்கே மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிட்டுருக்கு. இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறேன். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டன் பீசஸை ஆட் பண்ணிடலாம். மட்டனை இதில் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மட்டன் குக் ஆகிறதுக்காக நம்ம 1 கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் மசாலா அரைச்ச தண்ணி தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சீரக சம்பா ரைஸுக்கு நம்ம அளவாக தாங்க தண்ணி வைக்க போகிறோம், இல்லைன்னா குழஞ்சிரும். ஸோ இப்போ நம்ம 1 கப் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ குக்கரில் மூடி போட்டு விசில் விட்டுருங்க. மட்டன் வேகத்துக்கு நான் இன்றைக்கி 4 விசில் விட்டுருக்கேங்க. இப்போ பாருங்கள், விசில் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மட்டன் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வெங்காயம் வணங்கும் போது ஆட் பண்ணது தாங்க உப்பு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணோம் அப்படின்னா மட்டன் நல்லா குக் ஆகாதுங்க. அதனால் நான் இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். 20 மினிட்ஸ் தாங்க அரிசி ஊறி இருக்குது. அதுக்கு மேலே நான் ஊற வைக்கல. 20 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் அரிசியை வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு கலரி விட்டால் தான் அரிசி வந்து குழையாமல் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஊற்றினதுக்கப்புறம் நான் வந்து சுடுதண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்திருக்கேங்க. அதை வந்து நான் இன்றைக்கி 3 கப் ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஒரு கப்புக்கு வந்து சீரக சம்பா ரைஸுக்கு நம்ம 2 கப் தண்ணி ஊற்றணும். ஆல்ரெடி நம்ம 1 கப் முன்னாடியே ஊற்றிட்டோம் மட்டன் வேகிறதுக்கு. இப்போ வந்து நான் 3 கப்பு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வர மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஹை ஸ்பீட் வச்சிங்க அப்படின்னா அடி பிடிச்சிருங்க. மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு விசில் வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். விசிலும் அடங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, குலையாமல் சூப்பராக வந்திருக்குங்க சீரக சம்பா பிரியாணி. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கிற மசாலாவை ஆட் பண்ணியிருக்கிறதுனால பிரியாணி ஸ்மெல்லே அவ்வளோ நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீணா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.